அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பாண்டிச்சேரி வந்திருக்கோம், மடுகரையில் இருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், லிண்டல் காங்கிரீட்லாம் போட்டாச்சு. அன்றைக்கி லிண்டல் போடுறது இது பண்ணியிருந்தோம். சைடு பிரித்தாச்சு, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. படியும் பாருங்கள், படிக்கு வந்து நார்மல் ப்ளைவுட் தான் வச்சு அடிச்சிருந்தோம். ஆனால் ஃபினிஷிங் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக வந்திருக்கு. இதே வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் போட்டு அடித்தோம்னா அந்த ப்ளைவுட் அதிக டைம் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது நான் எடுத்து சேஃப்டியாக வச்சுருக்கோம், அடுத்தது யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. எத்தனை டைம் யூஸ் பண்ண முடியுதோ யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம இந்த ஒரு ப்ராஜெக்ட் தான் பயன்படுத்த போகிறோம். அப்படிங்கிறது ஒரு காஸ்ட்டும் கம்மி தான். அப்படிங்கிறப்ப அதை ஓகே பயன்படுத்திக்கலாம். இப்போ மேஸ்திரி ராமநாத மேஸ்திரி இருக்கார். இன்றைக்கி ஆளுங்களை வந்திருக்காங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரூப் பீமுடைய பாட்டம் கழித்து ஒரு ஒரு செவரையும் வந்து அளவு கொடுத்துட்ருக்கேன். லெவல் எடுத்து வச்சுருக்கோம். லெவல் என்ன எடுத்து வச்சுருக்கோம்னா, இப்போ ஒரு பதினொன்று அடி வச்சு அதில் ஆறு இன்ச்சு கழிச்சு பதினொன்றுக்காக ஃபுல்லாக மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஆறு இன்ச்சு ஸ்லாப் இருக்குது. அந்த ஸ்லாப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம அதுலேருந்து ஒரு அடி இறக்கி ஒன்றரை அடி பீமுக்கும், ஒன்றரை அடி இறக்கி ரெண்டு அடி பீமுக்கும், ஒன்றரை அடி பீம் ரெண்டு அடி பீம், ரெண்டு விதமான பீம் மட்டும் தான் இதில் இருக்குது. அதுக்காக கொடுக்க போகிறோம். இங்கே சங்கன் இருக்குது. சங்கன்லேயே ரெண்டு விதமான சங்கன் இருக்குது. எல்லாமே சென்ட்ரிங் அடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இது பண்ணுறேன். இந்த சைட்லேருந்து கம்பி ஸ்லாப் இதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் கண்டிப்பான ஒரு நாலேஜ் இதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நிறைய விஷயம் இதில் வந்து பகிர்ந்து போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ணுறது மட்டம் எடுத்து அந்த வரிகை இது பண்ண போகிறோம். அதில் குத்தான குச்சி போட்டு குத்துக்கல்ல படுக்கல் போட்டு பிரித்து கொடுக்க போகிறோம். இதுதான் பண்ண போகிறோம். இது இப்போ வந்து மார்க்கர் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். இது எப்படி பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். லிண்டல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம்னா, பலகை தான் யூஸ் பண்ணோம். ஆனாலுமே ஃபினிஷிங் பாருங்கள், எங்கேயுமே ஒரு டச்சப் கூட கிடையாது. நல்லா தெளிவாக நீட்டாக வந்திருக்கு. கிரேட் வந்து எம் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டோம். அது மாதிரி வந்து வைப்ரேட்டர் வச்சு வச்சு எடுத்தோம். காயிண்ட்டுக்கு குவாலிட்டியும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவும் பதமாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டச்சப்புக்கு விலையில்லை, நல்லா தெளிவாக வந்துருந்தது. கம்பியுமே அந்த கவர்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்ததுனால எங்கேயும் கம்பி வெளில தெரியறத போகிறது வரதோ எதுவுமே கிடையாது. தெளிவாக இருக்குது. இப்போ வந்து இந்த செவுரு போட்டு நம்ம அடைச்சி தான் வந்து போட போகிறோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டரை அடியில் இருக்குது. அது ஒரு ஒன்றரை அடி போச்சுனாலும் பத்து ஒரு அடி தான் வந்து சுவர் வரும்னு நினைக்கிறேன். எட்டரை பத்து பதினொன்று ஒன்றரை அடி சுவர் வரும் இல்லையா? ஒன்றரை அடி வரும். பதினொன்று அடி மொத்தம் கணக்கு. எட்டரையில் வந்து பதினொன்று வரைக்கும் வச்சா மூணு, அதில் ஒன்றரை அடி பீம் போச்சுன்னா மீதி ஒன்றரை அடி தான் வரப்போகுது. ஒன்றரை அடி அதுவும் ஒரு இடத்துல ஒரு அடி வரப்போகுது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அடைச்சி தான் போட போகிறோம். ஒரு ரெண்டு அடி வரைக்குமே நம்ம அடைச்சி போட்டுக்கலாம், தவறில்லை. பெருசாக வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பெட்டி மாட்டலாம். ரெண்டாவது பெட்டி கிடைக்காது நம்ம ஏரியாவில். பார்த்தீங்கன்னா மூணு அடி பெட்டி, நாலு அடி பெட்டி, நாலு அடி தான் கிடைக்கும். மூணு அடி ரெண்டு அடிலாம் கிடைக்காது. சென்னையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி பெட்டி கிடைக்கும். நம்ம ரெண்டு அடி பெட்டி எடுத்து வந்து போகலாம். தாம்பரம் சைடில் கூட நம்ம அது மாதிரி பயன்படுத்தியிருக்கோம். இங்கே நம்ம வந்து நாலு அடி பெட்டி எடுத்துகிட்டு வந்து போகிறது அது இன்னும் கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நேரத்தில் தூக்கி மாட்டணும், அதில் கரெக்டாக லெவல் வச்சு இறக்கி போடணும், அதை ஹேண்டில் பண்ணணும், பிரிக்கணும், எடுக்கணும், அனைத்தும் கஷ்டம். அதில் கொஞ்சம் காயிட்டு ஏறிட்டாலும் நாளைக்கு நம்ம அதை சிப் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம இது ஒன்றரை அடி தான் செவுரு போட போகிறோம், ஒரு அடி தான் போட போகிறோங்கிறப்ப சோறு நீட்டாக போட்டு பக்காவாக ரெண்டு பக்கம் மட்டும்தான் சைடு அடிக்க போகிறோம். ஒரு சில இடத்துல ஒரு பக்கம் சைடு இருக்கும், ஒரு சில இடத்துல தான் மூணு பக்கம் வரும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து செவராக பிரியறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா ஒரு சில இடத்துல மூணு பக்கம் இருக்கும், ஒரு சில இடத்துல ஒரு பக்கம் மட்டும் இருக்கலாம். ஒரு சில இடத்துல வந்து கார்னர் மட்டுமே செவுரில் வந்துடும், கார்னர் மட்டும் பீஸ் வைக்கிற மாதிரி கூட இருக்கலாம். அந்த மாதிரி தான் அமையும். அதனால் வந்து நம்ம அது மாதிரி தான் பண்ண போகிறோம். பண்ணும்போது வந்து கவர் மட்டும் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அது அன்றைக்கி காயிட்டு போகிற அன்றைக்கி அந்த வீடியோலையும் கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ நம்ம லிண்டல் எப்படி இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் இந்த காலத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இங்கே சன்செட் இருக்குது, கொஞ்சம் நிற்கிறதுக்கும் வாட்டமாக இருக்கும்.
இதில் பாருங்கள், இந்த இடத்துல மார்க் ஒன்று பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் வந்து காட்டுங்க. இது பதினோரு அடி லெவல். இதுக்கு மேலே ஆறு இன்ச்சு நம்மளுக்கு வந்து காங்கிட்டு கணம் இருக்குது. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு அடி இறக்கி இந்த ரிங்கோடைய பாட்டம் மார்க் பண்ணியிருக்கீங்களா, அதான் இருக்குது. இந்த மார்க்கு தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஒரு அடி கழிச்சு இங்கே போட்டோம். இந்த லெவல் தான் பாருங்கள். இதுலேருந்து இதுதான் நம்ம வந்து கட்டு வேலை போட போகிறோம். இந்த மாதிரி வந்து எல்லா காலம்லேயும் மார்க் பண்ணிட்டோம். இது வந்து ரூஃப் பாட்டமுடைய மார்க்கு. இதுலேருந்து பீம் வந்து நம்மளுக்கு இது ஒரு அடி பீ ஒன்றரை அடி பீம்னா ஒரு அடி கழிக்கணும். காங்கிட்லேருந்து அந்த ஒரு அடி கழிச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிட்டோம். இதுதான் இப்போ வந்து செவுர் போடுற மட்டம். இதுலேருந்து கீழே தான் இப்போ வந்து நம்ம பேலன்ஸ் வந்து செங்கல் வரி போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலத்தில் எல்லா பக்கமும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த காலத்துலேயே இந்த பக்கம் பார்த்தோம்னா பாருங்கள், இந்த மார்க் பண்ணி இதுலேருந்து திருப்பி இறக்கி இந்த மார்க்கும் பண்ணிட்டோம். இந்த மாதிரி மார்க்கெலாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா தூக்குன்னு விட்டு கல் ஆஸ் பண்ணிட்டோம். ஒரு ஒரு கல் எல்லா பிட்டுலேயும் ஒரு ஒரு கல் ஆஸ் பண்ணிட்டோம். குத்தான் குச்சியும் போட்டு வச்சுட்டோம். சைடில் பாருங்கள் தெரியும், குத்துக்கல் படுக்கலுக்கு குத்தான் குச்சிக்காக மார்க் பண்ணி கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இன்றைக்கி பண்ண வேலை இதுதான். எல்லாத்துக்குமே வரி ஒரு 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 கல், ஒரு பிட்டு இருக்குன்னா ரெண்டு கல். இப்போ இந்த பிட்டு இருக்குன்னா இதுக்காக ரெண்டு கல், இதையும் இதையும் போட்டாச்சு. இப்போ அந்த பிட்டு பாருங்கள், அதையும் அதுவும் போட்டாச்சு. அந்த பிட்டு பாருங்கள், அதுவும் அதுவும் போட்டாச்சு. இப்போ இதோடைய மெஷர்மெண்ட்ஸும் பார்த்தாச்சு. இந்த துருவு நூல் வந்து இந்த கல்லுக்கும் இங்கே இருக்கிற இந்த கல்லுக்கும் மார்க் பண்ணிட்டு இந்த நூல்லேருந்து இந்த அளவு, இந்த அளவுகளும் எல்லாமே மெஷர்மெண்ட்ஸும் செக் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா பிட்டுலேயுமே கல் வச்சுட்டு அந்த கல்லுக்காக மெஷர்மெண்ட்ஸும் பார்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து லிண்டலுக்கு மேலே brick work பண்ணும்போது இதில் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது எட்டடி லிண்டல் மட்டும் டாப்பு, எட்டடி பாட்டம், எட்டடி எட்டே முக்கால் அடி அந்த மாதிரி இருக்குது. எட்டரையும் இருக்குது, எட்டே முக்காலும் இருக்குது. இப்படி எட்டரைன்னு வச்சுப்போம். ரூப் டாப்பு பதினொன்று அடி. அப்போ பார்த்தீங்கன்னா மூணு அடி. பீம் வந்து ஒன்றரை அடி பீம் இருக்குது, ரெண்டு அடி பீம் இருக்குது, ஒரே ஒரு இடத்துல ஒன்றே அடி பீம் இருக்குது. இப்போ ஒன்றரை மேக்ஸிமம் வச்சோம்னா மீதி ஒன்றரை அடி சுவர் இருக்குது. அப்போ வந்து இந்த எட்டே முக்கால் வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் அடி சுவர் வரும், ரெண்டு அடி வர இடத்துல ஒரு அடி சுவர் வரும்.
கார்த்தி, இதில் ஒன்று தான் காட்டினியா?
அந்த பக்கம் ஆச்சா?
இந்த பக்கம்
இப்போ இதுலேருந்து நூல் பிடிச்சிக்க முடியுமா ரெண்டுக்கும்?
இந்த பக்கம் பிடிச்சிக்கோ.
சரி,
இந்த இந்த மார்க் கரெக்டாக
இந்த பிட்டு போடுறதுக்கு இந்த பிட்டு போடுறதுக்கு அங்கேருந்து நேராக பிடிச்சிக்கிறியாப்ப?
ஆமாம்,
சரி,
இந்த பக்கமும் அந்த பக்கமும் நேராக இருந்துச்சு.
அந்த மார்க்கில் வந்து வரைக்கணும்.
பதினொன்றுலேருந்து ஒரு அடி ஒரு அடி இறக்கி கொடு போடுங்க மிஸ்டர். ஒரு அடியில் குத்தான் குச்சி கூட உடச்சிங்க, மேக்ஸிமம் ஒரு அடி தான், ஒரு பிட்டில் மட்டும்தான் மாறுது. குத்தான் குச்சி கூட உடச்சிக்கிங்க, ஈஸியாக இருக்கும். டேப் வச்சுட்டு எடுக்கிறது.
குச்சி வாங்கி
சிவங்குச்சி ஒன்று நல்லதாக கொடுங்க. ஆம்பளை இவ்வளோ உயரத்தில் ரெண்டு கல் மேலே உட்காராதீங்க. பீமில் உட்காந்தீங்களா? பீமில் உட்காருங்க, கல்லில் உட்காராதீங்க.
கரெக்டாக அப்படியே
இவருக்கு ஒரு குச்சி கொடுத்துட்டீங்களா தனியாக? ஒயிட்னர் ரெண்டு இருக்கா?
வயசு தெரியுதா?
இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றரை அடி, ஒன்றே அடி, ஒரு அடி இந்த மாதிரி வசம் வருது. இப்போ பெட்டி வந்து ரெண்டு அடி பெட்டி இங்கே கிடைக்காதுங்கிறத நம்ம வந்து வரி போட்டுக்கிறோம். வரி போட்டு காலம் போடுற அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கவர் பார்த்து காலம் வந்து எல்லா பக்கமும் சமமான கவர் வர மாதிரி இழுத்து வச்சு நம்ம பக்கத்தில் நின்று காயின்ட்டு போடணும். அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ இந்த அந்த வேலைகள் வந்து முடிஞ்சுது. மார்க் பண்ண வேண்டியது இதுதான். நம்ம ரூப் டாப் மார்க் பண்ணுறோம். காங்கிரீட் கணம் கழிக்கலாம், இல்லை கழிக்காமையும் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. காங்கிரீட் கணம் கழிக்கலாம் பீமுடைய மொத்த கணத்தையும் கழிச்சிக்கணும். இல்லைன்னா பீம் இறங்குறத மட்டும் கழித்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டில் எல்லா பக்கமுமே நல்லா ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. இதுவே பலகை தென்னம்பலகை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே ஃபினிஷிங் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரூஃபு கூட நம்ம வந்து இப்போ சில்வர் ரூட்டு பலகை மாதிரி போகலாம், புது பலகை வாங்கினோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். வாங்கிட்டு பாருங்கள். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. ரூஃபு டாப்புலேருந்து எப்படி மார்க் பண்ணுறோம், எப்படி வரி வைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இதுலேயும் செங்கல் வரி வைக்கும் போது எல்லாத்துக்குமே ஆஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த ஆஸ்லேருந்து நூலை பிடிச்சிட்டு குத்தான் குச்சும் போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே நூலை தூக்கி தூக்கி வச்சு கட்டிக்கலாம். கல்லை நல்லா நினச்சி கட்டணும், குழச்சி பேக் பண்ணணும், பைண்டிங் பண்ணணும், இதெல்லாம் பார்க்கணும். தூக்குண்டு வந்து நம்ம வச்சுருக்கோம், இருந்தாலும் இடையில தேவைப்படுதுன்னா செக் பண்ணிக்கலாம். மட்டைக்குள்ள நினச்சி சுத்தமாக செவர் போட்டு கொடுக்கணும். இந்த விஷயங்கள் சொல்லியிருக்கோம். நம்ம இடையிலையும் ஒரு செக்கிங் பண்ணுவோம். செக்கிங் வரணும் வீடியோ ஒன்று பண்ணுவோம். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.